பொன்னிவாடி கிராமத்தில் உள்ள நல்லதங்காள் அணைக்கு நிலம் கொடுத்து 20 ஆண்டுகள் ஆகியும் உரிய இழப்பீடு தொகை வழங்காததை கண்டித்து நிலம் கொடுத்த விவசாயிகள் உரிய இழப்பீடு தொகையை கேட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவிக்கப் போவதாகவும் நல்லதங்காள் விவசாயிகள் கைகளில் பதாதையுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பிறகு அறிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னிவாடி கிராமத்தில் உள்ள நல்லதங்காள் அணை உள்ளது. இந்த அணைக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு நல்லதங்காள் அணை கட்டுவதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த 750க்கும் மேற்பட்ட விவசாயிகளிடமிருந்து நிலம் கையகப்படுத்தப்பட்டது. நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு தொகை தற்பொழுது வரை வழங்கப்படாததால் விவசாயிகள் கையில் கருப்பு கொடி ஏந்தி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பதாதைகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 6 மாதங்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். பின்னர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் கையில் பதாதைகள் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
7 வருஷம் ஆகி போச்சு. 7 வருஷம் ஆகி போச்சு. காலமெல்லாம் போச்சு. காலமெல்லாம் போச்சு. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு எங்க காலம்தான் போச்சு. எங்க காலம்தான் போச்சு. நிதியும் வரல, நிதியும் வரல, நீதியும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல. எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு எங்க பணமெல்லாம் எங்க போச்சு எங்க பணமெல்லாம் எங்க போச்சு. புறக்கணிக்கிறோம் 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 புறக்கணிக்கிறோம். தேர்தலை புறக்கணிக்கிறோம். தேர்தலை புறக்கணிக்கிறோம். கட்டுகிறோம் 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 கட்டுகிறோம். கருப்பு கொடியை கட்டுகிறோம். கருப்பு கொடியை கட்டுகிறோம். எங்கள் வாழ்க்கை இருண்டு போச்சு. எங்கள் வாழ்க்கை இருண்டு போச்சு. அதற்காக கருப்பு கொடி அதற்காக கருப்பு கொடி எங்கள் வீடுகளில் கட்டுகிறோம். எங்கள் வீடுகளில் கட்டுகிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, எங்கள் பண நடவடிக்கை எடு. அதுவரை நாங்கள் தேர்தலிலே பங்கேற்பதில்லை என தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் போராட்டம் இது போராட்டம். தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம். தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம். நிலமெடுத்து நிலம் தீர்ப்பு வந்து தீர்ப்பு வந்து 7.